உறுப்பினர் துரைசாமி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கலையரசன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வரதராஜன் அவர்களே, சிலோன் காலனி பொறுப்பாளர் முகாம் செயலாளர் பிரவீன்குமார் அவர்களே, மருவத்தூர் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரத்தி எடுத்து வரவேற்பு தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. தேர்தல் முடிந்த பிறகு கட்டாயம் நம்முடைய சிலோன் காலனிக்கு வருவேன். உங்கள் கோரிக்கைகளை கேட்டு செய்ய முடிந்ததை செய்வோம் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முறை வழக்கமான ஒரு தேர்தலாக கருதாமல் நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம் என்பதை கவனத்திலே கொண்டு பத்தாண்டு கால modi ஆட்சி போதும் என்று அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு காலம் இந்த நெருக்கடியான காலம். அதனால்தான் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவிலே ஒரு வியூகத்தை அமைத்து india கூட்டணி அமைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். india கூட்டணி உருவாகி இருக்கிறது. rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களோடும் அண்ணன் தளபதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடும் பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் சிலோன் காலனி மக்களின் சின்னம் நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
சிலோன் காலனி.